Welcome to Sankar Tech YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம டெக்ஸ்ட்டாக கொடுத்தா நம்மளுக்கு வந்து சாங்ஸாக கன்வெர்ட் பண்ணி தர மாதிரி புதுசாக ஒரு வெப்சைட் இருக்குது. அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாகவும் இருக்குது. பே பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது ஃப்ரீயாக நீங்கள் வந்து டெக்ஸ்ட் கொடுத்தா போதும், நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக ஆடியோ வந்து கன்வெர்ட் பண்ணி தரும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். அதனால் மறக்காமல் ஃபுல்லாக வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம Sankar Tech YouTube சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய Sankar Tech YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலோ அல்லது பிசிலேயோ நீங்கள் யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் என்னுடைய மொபைலில் வந்து கூகுள் குரோமை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதோட சர்ச் பாரில் எஸ்யூஎன்ஓ ஃபேஸ் விட்டு ஏஐ அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோன்னா ஃபஸ்ட்டாக ஒரு ரிசல்ட் வரும். பிசியில் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அது வந்து டெஸ்க்டாப் மோடில் வந்து ஓப்பன் ஆகும். மொபைலில் எந்த ஒரு ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் ஃபஸ்ட் சர்ச் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த மாதிரி ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். அப்போ வந்து நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷனை சூஸ் ஆனோடனே சூஸ் பண்ணோன்னே ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு லோடிங் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி லோடிங் ஆகிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்கள் மொபைலில் வந்து இந்த மேலே த்ரீ டாட் பட்டன் இருக்குது, அதை கொடுத்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டெஸ்க்டாப் சைட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். பாருங்கள், இந்த ஆப்ஷன் வந்து நான் பாக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஆப்ஷனை வந்து டிக் பண்ணிக்காங்க. அந்த ஆப்ஷனை டிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் திரும்ப ரீலோட் ஆகும். திரும்ப ரீலோட் ஆகிறது வந்து நம்மளுடைய பிசியில் ஓப்பன் பண்ணோமா எப்படி இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகுமோ அந்த மாதிரி நம்மளுக்கு இப்போ மொபைல்லேயே கிடச்சிரும். நான் ஏற்கனவே இந்த வெப்சைட்டில் வந்து என்னுடைய மெயிலை கொடுத்து நான் லாகின் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் இப்போ புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மெயிலை வந்து ஏதாவது ஒரு மெயிலை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் யூடியூபுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்க மெயிலாக இருந்தாலும் லாகின் பண்ணலாம். இதில் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. அதனால் நீங்கள் உங்கள் மெயிலை கொடுத்து லாகின் பண்ணதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹோமுக்கு கீழே வந்து க்ரியேட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்காங்க. அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் ஹோம் பேஜ் வந்து உங்களுக்கு வரும். ரைட் சைடில் கீழே பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரீயாக டெக்ஸ்ட்டை கொடுத்து ஆடியோவாக கன்வெர்ட் பண்ணது வந்து எனக்கு ரைட் சைடில் வந்து கீழே காமிக்கிறாங்க.
ஹோம் பேஜ் இப்படி வந்தோடனே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இங்கே மேலே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து கஸ்டம்ங்கிற சொல்லி ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்காங்க. இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்காங்க. எனக்கு வந்து அதே ஆப்ஷனில் தான் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து சூஸ் பண்ண தேவையில்ல. புதுசாக வரீங்க நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே இதோட என்ன இது இப்பொழுதைக்கு புதுசாக என்ன அப்டேட் வந்திருக்கு என்னங்கிறத இதில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்து இருக்குது. இதில் வந்து மேக்ஸிமம் ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து சாங்ஸ் வந்து ஃப்ரீயாக ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு பெய்டு சர்வீஸும் இல்லை. இதில் வந்து நம்ம we do வச்சு இது பண்ணோமா, வெர்ஷன் we do வச்சோமா ஒன் பாயிண்ட் த்ரீ மினிட்ஸும், வி த்ரீயில் வந்து டூ மினிட்ஸுக்காக சாங்ஸ் மட்டும்தான் நம்மளால் ரெடி பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம வெர்ஷன் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வச்சுருக்கோம். அதில் வந்து மேக்ஸிமம் ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் நம்மளால் சாங்ஸ் வந்து ரெடி பண்ணிக்க முடியும். இப்போ வந்து பீட்டாவில் வந்து வெர்ஷன் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எயிட் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து சாங்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபைவ்லேயே இருக்கட்டும் நம்மளுக்கு ஃபோர் மினிட்ஸு. இதில் வந்து பெய்டு சர்வீஸும் இருக்குது. பெய்டு சர்வீஸ் பண்ணமாலும் நம்ம வந்து அதை எந்த ஒரு சோசியல் மீடியாவிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரீ வந்து லிமிட்டட் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நாமளும் குறிப்பிட்ட யூடியூப்பில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு இஷ்யூம் இருக்காது. அது வந்து நீங்கள் பே பண்ணி இது பண்ணுற மாதிரி இருந்தால் பே பண்ணுற ஆப்ஷனில் வந்து நான் அது ஒரு அது கீழே கமெண்ட் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வெப்சைட் வந்து ஃப்ரீ சர்வீஸும் கொடுத்துட்ருக்காங்க, பெய்டு சர்வீஸும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீடியோவில் நான் ஃப்ரீயாக எப்படி சாங்ஸ் க்ரியேட் பண்ணுறதுங்கிறத மட் பற்றி மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். எந்த ஒரு அமௌண்ட்டும் இங்கே வந்து பே பண்ண தேவையில்ல. நம்ம இப்போ கீழே அங்கே வந்து டெக்ஸ்ட் பே பண்ணுற மாதிரி இடம் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் எந்த ஒரு டெக்ஸ்ட்டை கொடுத்து சாங்ஸாக கன்வெர்ட் பண்ணணுன்னு நினைக்கிறீங்களோ அங்கே அந்த டெக்ஸ்ட்டை வந்து இந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ கீழே கொடுத்துட்டு இங்கே கீழே வந்தீங்கன்னா அங்கே ஸ்டைல்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல வந்து சவுத் இந்தியன் தமிழ்னு கொடுத்துக்காங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற லாங்குவேஜில் தான் நம்மளுக்கு வந்து சாங்ஸ் வந்து கிடைக்கும், அதோட ஸ்டைல் தான். அதனால் வந்து நம்ம சவுத் இந்தியன் தமிழில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அதர் லாங்குவேஜ் ஸ்டைலில் வேணும்னாலும் நீங்கள் வந்து அதுக்கான ரீஜினல் எப்படியோ என்னமோ அதை பார்த்து நீங்கள் கொடுத்துக்காங்க. இப்போ வந்து தெலுங்கு வேணுன்னா சவுத் இந்தியன் தெலுங்கு சாங்ஸ் அந்த மாதிரி கொடுங்க. இப்போ நான் தமிழுங்கிறனால சவுத் இந்தியன் தமிழ் சாங்ஸ்னு கொடுக்குறேன். தமிழ் சாங்ஸ்ன்னு நான் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து அதோட சாங்ஸ் மியூசிக் வந்து எப்படி இருக்கணுங்கிற மாதிரி கீழே வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. அது உங்களுக்கு எந்த டைப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்காங்க.
உங்களுக்கு சாங்ஸ் எந்த ஸ்டைலில் வேணுமோ அதை சூஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இங்கே வந்து மோர் ஆப்ஷனில் வந்து சாங் டைட்டில் கொடுத்துருப்பாங்க. இந்த டைட்டில் கொடுக்குற நம்ம என்ன டைட்டில் கொடுக்குறோமோ அந்த நேமில் தான் இந்த சாங்ஸ் வந்து நம்மளுக்கு ஸ்டோர் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மல்டிபிள் சாங்ஸ், இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் சாங்ஸ் க்ரியேட் பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு நேம் போட்டுக்கலாம். அதே நம்ம மல்டிபிள் ம அதிக சாங்ஸ் வந்து இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரீயாக வேணும்னு சொல்லி நம்ம அதிக சாங்ஸ் வந்து ரெடி பண்ணும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நேம் கொடுத்துக்காங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு சாங்ஸ் கொடுக்க முடியாது, ஏன்னா ஏற்கனவே நான் வந்து ஒரு ஃபோர் சாங்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் நான் வந்து சாங்ஸ் ஃபைவ்னு சொல்லி நான் டைப் பண்ணிக்கிறேன். சாங்ஸ் ஃபைவ்னு சொல்லி டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து க்ரியேட்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிங்கன்னா க்ரியேட்டுங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணோமா நம்ம கொடுத்துருக்கிற டெக்ஸ்ட்டை பொறுத்து சாங்ஸ் வந்து ரெடி ஆகிறதுக்கு நம்மளுக்கு வந்து டைம் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். அது லோடிங் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் ரைட் சைடில் வந்து இங்கே பாருங்கள், சாங்ஸ் ஒன், அப்புறம் சவுத் இந்தியன் தமிழ் சாங்ஸ்ன்னு சொல்லி இந்த மாதிரி இருக்குது. அதில் வந்து நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பாருங்கள், நான் சாங்ஸ் ஃபைவ்னு சொல்லி டைட்டில் கொடுத்துருந்தேன். அதில் வந்து நம்ம என்ன இதில் வந்து சாங்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோமோ அது வந்து ஷோ ஆகும். நம்ம வந்து we three point ஃபைவ்ல வந்து தான் எல்லா சாங்ஸும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து மேக்ஸிமம் ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் ஃப்ரீயாக நம்ம வந்து சாங்ஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அதில் ரெண்டு டைப் நம்ம சாங்ஸ் ரெடி பண்ணது வந்து நம்மளுக்கு ரெண்டு டைப்பில் வந்து சாங்ஸ் வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற சாங்ஸ் வந்து நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
அடுத்த தர என்று செந்தூர் ஹரி சாரதின்.
இந்த மாதிரி ப்ளே ஆகுது. நாம் வந்து நான் ஒரு ஸ்டோரியோட இதை தான் கொடுத்துருந்தேன். ஸோ அதனால் நான் இதை வந்து வெளியில் வந்துடுறேன். இதை ப்ளே பண்ணாமல் ஏதாச்சும் காப்பிரைட் இஷ்யூ வருங்கிறனால நான் வந்து ப்ளே பண்ணாமல் வெளியே வந்துடுறேன். இந்த மாதிரி டூ டைப்ஸில் வந்து உங்களுக்கு சாங்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் எந்த டைப் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாங்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலில் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணி வச்சுட்டு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இப்போ இந்த வெப்சைட்டில் வந்து இவ்வளோ தான் லிமிட், ஒரு நாளைக்கு டூ ஆர் த்ரீ சாங்ஸ் தான் ரெடி பண்ண முடியுங்கிற மாதிரி எந்த ஒரு லிமிட்டும் இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சாங்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
நீங்கள் வந்து அங்கே ஸ்டைலுங்கிற இடத்துல வந்து சவுத் இந்தியன் தமிழ் சாங்ஸ்னு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதை வந்து நீங்கள் எப்படி எந்த மாதிரி டெக்ஸ்ட்டு கொடுத்து அங்கே வந்து மோட்டிவேஷன், இந்த மாதிரி slow songs, sad songs, happy songs, இந்த மாதிரி உங்களுடைய ஃபீலிங்க்கு ஏற்ற மாதிரி அந்த சாங்ஸ் வந்து எந்த மாதிரி உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சாங்ஸும் மியூசிக்கும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்மளுடைய Sankar Tech YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நம்ம சேனலில் யூடியூபோட ட்ரிக் அண்ட் ட்ரிக்ஸும் பேக்ரவுண்ட் மியூசிக் அப்புறம் இந்த மாதிரி ஏஐ பற்றி வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ண போகிறோம். அதனால் மறக்காமல் நம்மளுடைய Sankar Tech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.